பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருவெளிப்பாடு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தை மூன்று. நீ கற்றதையும் கேட்டதையும் நினைவில் கொள், அவற்றை கடைபிடி, மனம் மாறு, நீ விழிப்பாயிரு, இல்லையேல் நான் திருடனைப் போல வருவேன். நான் எந்த நேரத்தில் உன்னிடம் வருவேன் என்பதை நீ அறியாய். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நற்கருணை நாதருடைய பக்தர்களே, ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நற்கருணை நாதரை நீங்கள் தேடி வருகிறீர்கள். நற்கருணை நாதர் தாமே உங்களுக்கு விண்ணக ஞானத்தை கொடுத்து அவரை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை உங்களுக்கு தரும்படியாக நான் ஜெபிக்கின்றேன். ஏனென்றால் அவர் மீது நாம் நம்பிக்கை வைத்து வரும் பொழுது, அவரை தேடி வரும் பொழுது, அவரை நாடும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார், அவர் நம்மை பலப்படுத்துகின்றார், நம்மளுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றுகின்றார், உற்சாகத்தின் ஆவியை கொடுக்கின்றார். எனவே அந்த உற்சாகத்தின் ஆவியை பெற்றுக்கொள்ள நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க வேண்டும், உபவாசம் இருந்து ஜெபிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இன்னும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஊக்குவியுங்கள். உங்களுக்கு உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை என்னோடு பகிர்ந்து கொள்ள வேண்டுமே என்றால் இந்த ஸ்கிரீனிலே என்னுடைய நம்பரை நீங்கள் பார்க்கலாம். அதன் வழியாக நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். நானும் உங்களோடு பேசி உங்களுக்கு ஆண்டோடைய வார்த்தைகளை சொல்லி நான் ஜெபிப்பேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், நான் திருடனை போல வருவேன். எதற்காக கடவுள் திருடனை போல இந்த உலகத்திற்கு வர வேண்டும்? எதற்காக ஆண்டவர் நம்மை தேடி வரும் பொழுது ஒரு திருடனை போல அவர் இருக்க வேண்டும் என்பதை ஆய்ந்தறிந்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் நல்லவர், வல்லவர், பரிசுத்தவர், எப்பொழுதுமே நாம் கேட்பதை செய்கிறவர், ஒவ்வொரு நாளும் நம்மை திடப்படுத்துகிறவர், உற்சாகத்தின் ஆவியை கொடுக்கிறவர். ஒவ்வொரு நிமிடமும் நாம் அவரை நம்பி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அவர் நமக்கு எல்லாவற்றையும் கொடுத்து ஆசீர்வதிக்கின்றார். அப்படி இருக்கும் பொழுது எதற்காக திடீரென வர வேண்டும் என்பதை நாம் இந்த நாளிலே அறிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒரு திருடன் கொள்ளையடிக்க போகிறான் என்றால், களவாங்க போகிறான் என்றால், அவன் அதற்கு முன்பாகவே திட்டங்களை வகுத்து விடுவான். இந்த நேரத்தில் இந்த இடத்திலே இந்த வீட்டிலே ஆட்கள் இருக்காது, நான் அந்த நாளிலே போய் திருடுவேன் என்று அவன் அவனுக்குள்ளே ஒரு நல்ல ஒரு புரோகிராமை அவன் போட்டு வைத்துக் கொள்வான். அந்த தக்க நேரம் வரும் பொழுது, வீட்டில் யாரும் இல்லாத பொழுது அவன் அங்கே போய் திருடுகின்றான். அங்கு இருக்கக்கூடிய பொருள்கள் எல்லாவற்றையும் அவன் எடுத்துவிட்டு சென்று விடுகின்றான். கடவுளுக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய கடவுள் ஆண் தன்னுடைய ஒரே பேரான மகனை எல்லோரும் பார்க்கும்படியாக அவரை இந்த மண்ணுலகத்திற்கு அனுப்பினார். அவர் முப்பத்தி மூன்றரை ஆண்டுகள் வாழ்ந்து தன்னையே தகன பலியாக கொடுத்து நாம் இந்த உலகத்தில் வாழ வேண்டும், நம்முடைய ஆத்துமாக்கள் மறு உலகத்திற்கு போக வேண்டும் என்பதற்காக தன்னையே அவர் பலியாக ஒப்பு கொடுத்தார். அப்படிப்பட்ட ஆண்டவர் எல்லாவற்றையும் செய்து முடித்து நமக்கு மீட்பை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். அவர் தன்னுடைய இரண்டாவது வருகையின் போது அவர் யாரிடமும் சொல்லுவது இல்லை. ஏனென்றால் அவர் இந்த மண் உலகை உற்று கவனித்துக் கொண்டு இருக்கின்றார். வாசித்து பாருங்கள், திருப்பாடல்கள் ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையிலே, விண்ணிலிருந்து ஆண்டவர் மானிடரை உற்று நோக்குகின்றார். மதிநுட்பம் உள்ளவர்கள், கடவுளை தேடுகிறவர்கள் யாராவது உண்டா என்று சொல்லி இந்த உலகத்திலே அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றார். ஏனென்றால் அவரை தேடக்கூடிய பிள்ளைகளுக்கு அவருடைய பிள்ளைகளாக மாறும் உரிமையை கொடுக்கின்றார். ஏனென்றால் அவர்களை இந்த உலகத்தில் இருந்து மறு உலகத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும் என்று சொல்லி அவர் உறுதி பூண்டு இருக்கின்றார். எனவேதான் நமக்கு எல்லாவற்றையும் சொல்லப்பட்டு இருக்கின்றது. நம்முடைய கரங்களிலே திரு விவிலியத்தை கொடுத்து கொடுக்கப்பட்டு இருக்கின்றது, இறை வார்த்தைகளை கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. அநேக போதகர்கள், குருக்கள், அருள் சகோதர சகோதரிகள் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் நமக்கு ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்லி இருக்கிறார்கள். நாம் கற்று இருக்கிறோம், இயேசுவை பற்றி அறிந்து இருக்கின்றோம். எனவே தான் நாம் மனம் மாறாதபடி, தூய வாழ்க்கை வாழாதபடி நாம் இருந்தோமே என்றால் நாம் கைவிடப்பட்டு விடுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரக்கூடிய நேரம் யாருக்கும் தெரியாது, தந்தை கடவுளுக்கு மட்டுமே தெரியும் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். லேவியர் பத்தொன்பதாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தூயோராய் இருங்கள், ஏனெனில் உங்கள் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் தூயவர் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நீங்களும் நானும் தூயவர்களாக இருக்கும்படியாக கடவுள் நமக்கு ஆண்டவரை ஆண்டவர் நமக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கொடுத்திருக்கின்றார். அவரை பின்பற்றக்கூடிய நாம் நாமும் இந்த உலகத்திலே பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும். எனவேதான் எசாயா முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். உள்ளத்தில் உறுதியற்றவர்களை நோக்கி திடன் கொள்ளுங்கள், அஞ்சாதிருங்கள், இதோ உங்கள் கடவுள் பழி தீர்க்க வருவார், அநீதிக்கு பழிவாங்கும் கடவுளாக வந்து அவர் உங்களை விடுவிப்பார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நம்மை விடிப்பு விடுவிப்பதற்கு, நம்மை பாதுகாப்பதற்கு அவர் இந்த உலகத்தில் கடந்து வருகின்றார். அநீதிக்கு பழி வாங்கக்கூடிய கடவுளாக அவர் இருக்கிறபடியினால் ஒரு திருடனை போல் இங்கு வந்து நல்லவர்களை அவர்களோடு அவரோடு சேர்த்து கொண்டு தீயவர்களை அவர் கைவிட்டு விடுவார். மனம் மாறாமல் இருக்கிறவர்கள் கைவிடப்பட்டு விடுவார்கள். மனம் மாறாமல் தன்னுடைய சொந்த வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்கள் கைவிடப்பட்டு விடுவார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே வாழக்கூடிய இந்த நாட்களிலே ஆண்டவருடைய கரங்களில் இருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளவர்களாக இருக்கக்கூடிய நாம் மனம் மாறி அவரோடு நாம் ஆட்சி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் அவரோடு இந்த உலகத்தில் கடந்து வருவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நியாயம் தீர்க்கும் பொழுது நாம் அவரோடு இருக்க முடியும். எனவே மிகவும் தெளிவாக இந்த நாளில் சொல்லியிருக்கின்றார், நீ கற்றதையும் கேட்டதையும் நினைவில் கொள், அவற்றை கடைபிடி, மனம் மாறு. மிகவும் முக்கியம் அன்பார்ந்தவர்களே, மனம் மாற்றத்திற்கான அநேக வழிபாடுகள் வழிகள் இந்த உலகத்தில் இருக்கின்றன. எனவே விழிப்பாய் இருந்து நாம் மனம் மாறி பரிசுத்த வாழ்க்கை வாழும் பொழுது, ஆண்டவர் கற்றுக் கொடுத்ததை கேட்டு நடக்கும் பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திருடனை போல் வரும் பொழுது நாம் அவரோடு எடுத்துக் கொள்ளப்படுவோம். ஹல்லேலூயா. அதைத்தான் ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். அதை நீங்கள் விசுவசிக்க வேண்டும். நமக்கு இன்னொரு வாழ்க்கை இருக்கின்றது. நம்முடைய உடலிலே ஆத்துமாவை கொடுத்தவர், உயிர் மூச்சை கொடுத்தவர், அதை நம்மிடம் இருந்து அவர் எடுத்துக் கொள்வார். அவர் எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த ஆத்துமா பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். அதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். எனவே இந்த நாட்களிலே உலகபூர்வமான காரியங்களை ஒதுக்கிவிட்டு கடவுளுக்காக, நம்முடைய குடும்பத்திற்காக வாழ்வதைப் போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக நாம் வாழ்வோம், நம்மை அர்ப்பணிப்போம். அவர் நம்மை பொறுப்பெடுத்துக் கொள்வார். எனவே அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் கொடுத்த இந்த அருமையான நேரத்தையும் இந்த அருமையான வாழ்க்கையையும் நாம் கடவுளுக்காக பயன்படுத்துவோம். சில மணித்துளிகள் கண்களை மூடி நற்கருணை நாதரிடம் மனதுருகி உற்சாகத்தோடு நாம் மன்றாடுவோம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை தேடி வருகின்றீர். நற்கருணையில் இருந்து எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். நாங்கள் கேட்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலான செயல்களை செய்கின்றீர். மனதுருகின்றீர். நாங்கள் பாவம் செய்யும் பொழுது அதில் இருந்து எங்களுக்கு மன்னிப்பை கொடுத்து எங்களுக்கு மனமாற்றத்தை கொடுத்து உமது வழியில் வாழ எங்களை பழக்குவிக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் தூயதொரு ஆவியையும் புதுப்பிக்கும் ஆவியையும் உற்சாகத்தின் ஆவியையும் நீர் கொடுத்திருக்கின்றீர். ஆண்டவரே, நாங்கள் உம்மிடமிருந்து கேட்டதையும் நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த அந்த பத்து கட்டளைகளையும் மனதில் கொண்டு அதன்படி வாழ எங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கவும் மனம் மாறி விழிப்பாய் இருந்து என் ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கக்கூடிய எல்லாவற்றையும் நாங்கள் கேட்டு நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாக மாறிவிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இந்த உலகத்தில் இருப்பதும் நாங்கள் வாழ்வதும் உமது கிருபையினால் என்பதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் புரிந்து கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை கொடுப்பீராக. விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளையுடைய விண்ணப்பங்களையும் கேட்டு நீர் பதில் தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.